நீலகிரி மாவட்டம் உதகை அடுத்த மஞ்சூர் பகுதியில் உள்ள தனியார் எஸ்டேட்டில் பணியாற்றும் வடமாநிலத்தைச் சார்ந்த பலரும் எஸ்டேட் நிர்வாகத்திற்கு சொந்தமான குடியிருப்புகளில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 12/11/2023 அன்று எஸ்டேட் குடியிருப்பு பகுதியில் தங்கியுள்ள வடமாநில கூலி தொழிலாளி தம்பதியின் 5 வயது மகளை சோம்ரா ஓரன் என்ற நபர் ஆசை வார்த்தை கூறி அருகில் உள்ள புல்வெளிக்கு அழைத்துச் சென்று சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக கூறப்படுகிறது. மேலும் இது குறித்து வெளியில் கூறக்கூடாது என்று சிறுமியை அவர் மிரட்டியதாக தெரிகிறது. இந்த நிலையில் பாலியல் பலாத்காரத்தால் பாதிக்கப்பட்ட சிறுமி இது குறித்து தனது பெற்றோரிடம் தெரிவித்தார். இதனால் அதிர்ச்சி அடைந்த சிறுமியின் பெற்றோர் அவரை ஊட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். மேலும் சம்பவம் குறித்து ஊட்டி ஊரக மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் மதுபோதையில் அவர் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதன் பின்னர் அவரை கூடலூர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி ஊட்டி கிளை சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு விசாரணை உதகை மகிழா நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதில் சோம்ரா ஓரன் குற்றவாளி என தீர்ப்பளித்த நீதிபதி லிங்கம் குற்றவாளிக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் இதில் சம்பந்தப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு தமிழக அரசு சார்பில் 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க உத்தரவிட்டார். இந்த வழக்கில் அரசு தரப்பில் வக்கீல் செந்தில்குமார் ஆஜராகி வாதாடினார். தீர்ப்பை தொடர்ந்து குற்றவாளி சோம்ரா ஓரன் கோவை மத்திய சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டார்.
கடந்த 11/12/2023 தேதி மஞ்சூர் செல்லும் வழியில் உள்ள ஒரு தனியார் எஸ்டேட்டில் பணிபுரியும் வடமாநிலத்தவர் ஒருத்தர் சோம்ரா ஓரன் என்பவர் ஒரு சிறுமியிடம் பாலியல் வன்கொடுமை செய்தது சம்பந்தமாக மறுநாள் அனைத்து மகளிர் காவல் நிலையம் ஊரகத்தில் கொடுக்கப்பட்ட புகார் சம்பந்தமாக ஊட்டி மகிழா நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த வழக்கில் இன்று நீதிபதி ஐயா லிங்கம் அவர்கள் தீர்ப்பு வழங்கினார். அந்த தீர்ப்பின்படி பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 10 லட்சம் ரூபாய் காம்பன்சேஷன் கொடுக்க சொல்லி மாவட்ட நிர்வாகத்திற்கு உத்தரவிட்டும், அந்த வழக்கில் எதிரி சோம்ரா ஓரன் என்பவருக்கு லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் ஆயுள் தண்டனை வழங்கியும் தீர்ப்பளித்தார். இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட சிறுமி மேற்கு வங்கத்தைச் சேர்ந்தவர். அவர் அதே தனியார் எஸ்டேட்டில் அவரது பெற்றோர்கள் வேலை செய்து வந்தார்கள். அவர் ஒரு 5 வயது மாணவி. பாலியல் வன்கொடுமை என்பது மிகவும் கொடூரமாக அதில் இருந்ததால் எதிரிக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.